ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் சர்ச்சை அப்பதான் குரோத் ஆயிட்டு இருக்குது. சர்ச்சை ஒரு எக்ஸ்டென்ஷன் பண்ணலான்னு விரிவாக்கலான்னு ஒரு ஐடியா. ஜனங்களுக்கெல்லாம் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. ஜனங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்துட்டாங்க. அந்த சர்ச்சனுடைய ஒரு செவரை எடுத்துட்டோம், வேலையை ஆரம்பிச்சிட்டோம். அந்த சண்டே சர்வீஸில் சவுண்டு கொஞ்சம் வெளியே போயிடுச்சு. அந்த ஏரியாவில் ஒருத்தன் சண்டைக்கு வந்துட்டான். ஒரு ஐம்பது பேரை கூட்டு வந்துட்டான். கூட்டு வந்து இந்த சர்ச்சை இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு ஒத்த கால நிற்கிறான். என்னென்னமோ பேசி பார்த்தோம், எதுலையுமே அவன் செட் ஆகலை. அப்போ அந்த ஓனர்கிட்ட போய் சொன்ன, நீங்கள் பயப்படாதீங்க, கொஞ்ச நாள் இருந்துட்டு ஒரு ரெண்டு வருஷத்துல இப்பதான் சர்ச்சுக்கு இவ்வளோ பணம் செலவு பண்ணியிருக்கிறோம், இதை விட்டுட்டு போக முடியாது. அந்த ஓனர்கிட்டத்துல போய் மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டி இன்னும் பதினஞ்சு நாளைக்குள்ள அந்த சர்ச்சை இங்கேருந்து காலி பண்ணலைன்னா உன் குடும்பத்தோட உன்னை கொன்றுவேன் அப்படின்னு மிரட்டிட்டான். அவங்க பயந்துட்டு எங்கிட்ட வந்து, ஃபாதர் நீங்க எனக்கு காசே தராட்டி கூட பரவாயில்ல, நீங்க தயவு செய்து இந்த இடத்த விட்டு போயிருங்கன்றாங்க. பிரிச்சு வச்சிருக்கிறத ஒர்க் பண்ணதுக்கு விடல. சர்ச்சு பிரிச்சு கிடக்குது, ஆராதனைக்கு ஜனங்கள் வர்றாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல. எங்கெங்க போய் இடம் கேட்கிறோம், எங்கேயுமே யாருமே இடமே கொடுக்கல. அப்படியே மனசு அப்படியே உடஞ்சிருச்சு. ஒரு நாள் காலையில அப்படியே சர்ச்சில் முழங்கால் படிட்டு சங்கீதம் இருபது, ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக, யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக, அவர் தமது பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உமக்கு ஒத்தாசை அனுப்பி உம்முடைய வேண்டுதல்களை எல்லாம் அவர் நிறைவேற்றுவாராக. அந்த கீழ வசனத்துல சிலர் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் அப்படின்ற அந்த வசனத்தை முழங்கால நின்று அப்படியே முழங்கால நின்று ஒரு எட்டு மணி நேரம் பக்கத்துல இந்த வார்த்தையை அப்படியே அழுதுட்டே திரும்ப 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 அழி அறிக்கை செஞ்சுட்டே இருக்கிறேன், அறிக்கை செஞ்சுட்டே இருக்கிறேன், அறிக்கை செஞ்சுட்டே இருக்கிறேன். அவ்வளவுதான். அது அறிக்கை செஞ்சுட்டு போறேன். அந்த இடம் கிடைச்சிருச்சு. திரும்பி வந்தாச்சு. அந்த இடத்துல சர்ச்சு கட்ட ஆரம்பிச்சு அவ்வளோ நஷ்டப்படுத்திட்டார் அந்த மனுஷன். ஒரு நாள் என் ப்ரேயர் முடிச்சுட்டு ரோட்ல நடந்து போகும்போது அந்த மனுஷனை பார்க்குறேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் வண்டியில வந்து என்னை இடிக்கிறது மாதிரி வருவார், நிறைய பிரச்சனை பண்ணாரு, எதையுமே கண்டுக்கல. ஒரு நாள் நேருக்கு நேரம் அவரை பார்க்குறேன். எப்பவுமே அவர் கையில் ஒரு புல்லட் வச்சிருப்பார். அன்னைக்கு டிவிஎஸ் ஃபிஃப்டி வச்சிருந்தார். ஸ்ட்ரெயிட்டாக அவருக்கு முன்னாடி போய் நின்று அவருடைய பைக்கு மேலே கையை வச்சு, சார் உங்களுக்கு டிவிஎஸ் ஃபிஃப்டி நல்லாவே இல்லை சார், உங்களுக்கு புல்லட்டு சார் நல்லா இருக்கு சார் அப்படின்னு சொன்ன உடனே அவர் ஷாக்காகி பார்த்தார். ஏண்டா உன்னை அவ்வளோ பிரச்சனை பண்ணவன் நான். அவர் ரட்சிக்கப்படலை. அடுத்து அந்த ஏரியாவில் ஒரு அரிசி கடை வைக்கும்போது ஃபாதர் வந்து ஜெபம் பண்ணுங்கன்னு அவர் சொன்னார். என்னை பெருமைப்படுத்துறதுக்காக சொல்லலை. நிறைய பேர் இன்னைக்கு அவன் வந்து நான் ரோட்டில் போகும்போது என்னை துப்புனா, என்னை பார்த்துட்டு கீழே காரி துப்புனா, நான் சொல்றேன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காரி மூஞ்சில துப்புனவனே மன்னிச்சாரு. உங்களை காரி கீழே தானே துப்புனாங்க.
உங்களை காரி கீழே தானே துப்புனாங்க. நான் சொல்லுவேன், இந்த கசப்பை வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு நினைக்கிறீங்க? என்ன பண்ணுவீங்கன்னு நினைக்கிறீங்க? ஆண்டவர் உங்க ஜெபத்துக்கு பதில் கொடு. நான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன், உங்களை ரொம்ப நேசிக்கிறேன், என் சொந்த ஃபேமிலி மாதிரி நேசிக்கிறேன். எனக்கு நிறைய சாப்பாடு போட்டு இந்த இந்த மண்ணிலிருந்து உருவானவன் நீ. நீங்க நிறைய பேர் உண்மையிலே எனக்கு நிறைய பேர் சொந்தங்களா கூட இருப்பீங்க, என்னுடைய ரத்த சம்பந்தமான உறவுகளா கூட இருப்பீங்க. உங்களை ரொம்ப அன்பாய் கேட்கிறேன். இல்லை, நான் நம்ம ஆராதிக்கிற ஆண்டவர் ரொம்ப வித்தியாசமானவர். நமக்கு பரிசுத்தவான்கள் கற்றுக் கொடுத்ததெல்லாம் ரொம்ப வித்தியாசமானது, ரொம்ப வித்தியாசமானது. இல்லை, இந்த பைபிளை தூக்குற நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹோலியா இருக்க முடியலன்னு கூட நீங்க சொல்லலாம். ஆனா இதெல்லாம் உங்களால கண்டிப்பா அவாய்ட் பண்ண முடியும். இதெல்லாம் கண்டிப்பா நீங்க தூக்கி போட முடியும். இனி அடுத்த திருவிருந்து எடுக்கும்போது, அடுத்த திருச்சபைக்குள்ள வரும்போது, பரவாயில்லப்பா இன்னைக்கு இந்த மீட்டிங் முடிச்ச உடனே ஃபோன் பண்ணி, சாரிப்பா உனக்கு நான் பேசினதை மன்னிச்சுக்கப்பா, விட்டுருப்பா, எனக்கு நீங்க ரொம்ப கொஞ்சிட்டு கொலாவ வேண்டாம், சும்மா hi hello praise the Lord praise the Lord praise the Lord. உண்மையிலே சொல்றேன், அப்போ கர்த்தர் உங்க மேல நிச்சயமாய் பிரியப்படுவார். ஆமேன்னு சொல்லுங்க. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? ஹல்லேலூயா. ஸோ உங்களை பிளஸ் பண்றேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவர் உங்களை அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். நம்புறீங்களா? நம்புறீங்களா? சீக்கிரமாய் ஒரு நாள் வரும், சீக்கிரமாய் ஒரு மாதம் வரும், சீக்கிரமாய் ஒரு வருடம் வரும். அப்போ ஆண்டவர் உங்களை பல விதங்களில் அலங்கரிச்சிருப்பார். அப்போ சுத்தி இருக்கிறவங்க நிறைய பேர் எப்படி இருந்தா பாருங்க, எப்படி இருந்தா பாருங்க, இன்னைக்கு கர்த்தர் எப்படி வச்சிருக்கிறார் பாருங்க அப்படின்னு உங்களை சொல்ற நாள் சீக்கிரமா வரும்னு இந்த பலிபீடத்துல இருந்து உங்களை பிளஸ் பண்றேன். உங்க பிள்ளைங்க நல்லா இருப்பாங்கன்னு நான் ஆசீர்வதிக்கிறேன். இன்னைக்கு எங்க அம்மா அப்பா ஒருவேளை இந்த கூட்டத்துக்கு வந்திருந்தா தூரத்துல இருந்துட்டு கண்டிப்பா என்னை பார்த்து அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? சத்தமா சொல்லுங்க, என்ன பண்ணிருப்பாங்க? ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஏய், நீங்க யாராவது போய் பக்கத்துல நீங்க என் பிள்ளை என் பிள்ளை அப்படின்னுவாங்க, கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க. நான் சொல்றேன், இங்க இருக்கிற ஒவ்வொரு அம்மா அப்பாவும் என்னை குறித்து என் அம்மா அப்பா எவ்வளவு சந்தோஷப்படுறாங்களோ, உங்க பிள்ளைய குறித்து ஒரு நாள் சந்தோஷப்படுகிற ஒரு நாளை கர்த்தர் கண்டிப்பா கர்த்தர் தருவார். நீங்க தூரத்துல இருந்து உங்க பிள்ளைய நினைச்சு நீங்க சந்தோஷப்படுவீங்க. உங்க கண்கள்ல இருந்து இன்னைக்கு வருத்தத்தின் கண்ணீர், இன்னைக்கு அவமானத்தின் கண்ணீர், ஆனா ஒரு நாள் உங்களுடைய கண்களில் ஆனந்த கண்ணீர் கண்டிப்பா வரும். ஆனந்த கண்ணீரை கர்த்தர் பண்ணுவார். கர்த்தர் மாற மாட்டார், கர்த்தர் மாற மாட்டார். தம்முடைய நாமத்திற்காய் காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு அவர் அநீதி உள்ள தேவன். சத்தமா சொல்லுங்க.
கண்டிப்பா இல்லை. அதனால கொஞ்சமாவது கொஞ்சமாவது அப்படியே இன்னைக்கு மூன்று காரியத்தை உங்களோட சொன்னேன். நம்பர் ஒன், ஃபர்ஸ்ட் முதல் நீங்க கர்த்தருக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா எல்லாவற்றுக்காகவும் நன்றி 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 நன்றி. நம்பர் டூ, ரெண்டாவது, கர்த்தர் என்ன பார்க்கிறார், கர்த்தர் என்ன பார்க்கிறார், ஆண்டவரே இவ்வளோ பெரிய தப்பை உங்களுக்கு முன்னாடி நான் எப்படி செய்வேன் அப்படின்ற உணர்வு. நம்பர் த்ரீ, மூன்றாவது, எனக்கு யார் மேலேயும் என்ன இல்லை. சத்தமா சொல்லுங்க, வாயில நிறைய பேருக்கு வரவே மாட்டேங்குது, சொல்லுங்களேன் சத்தமா. யார் மேலேயும் கசப்பு இல்லை. பரவாயில்ல பரவாயில்லப்பா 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 பரவாயில்லப்பா, அவங்க அவ்வளோ செஞ்சு நீங்கள் என்ன கெட்டா போயிட்டீங்க, அவ்வளோ செஞ்சு ஒன்றும் இல்லாமல் போயிட்டீங்க. இல்லை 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 இல்லை, அவங்க முன்னாடி கர்த்தர் நம்மளை கைவிடவே இல்லைல்ல. அன்னைக்கு கஷ்டமாக இருந்துச்சு, இன்னைக்கு ஒருவேளை கஷ்டமாக இருக்கலாம். கண்டிப்பாக இதுக்கு மேலே உன் சத்துருக்களுக்கு முன்பாக பந்தியை ஆயத்தப்படுத்துகிற கர்த்தர். ஆமேன்னு சொல்லுங்க. அதனால இந்த உலகத்தில் வாழ்றது கொஞ்ச நாள் தான் ஆண்டவருடைய பிள்ளைகளே. எண்பத்தஞ்சு வயசுக்கு மேலே யார் போக முடியும்? அவ்வளோதான் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு பீரியடு, குறை கொஞ்சம் பீரியடு. அது வரைக்கும் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாய், வெற்றியாய், அண்டர்ஸ்டாண்டிங்காய், ஞானமாய் கொஞ்சம் அப்படியே சுதாகரிச்சுட்டு, சில இடங்கள்ல சில இடத்துல நம்ம இருக்கும்போது சிலருடைய கேரக்டர் அப்படிதான் இருக்கும். சரி ஓகே, அதெல்லாம் இருக்கிறது தான், நமக்கே இருந்துச்சு இல்லை, அப்புறம் எப்படி நான்லாம் ரொம்ப மோசமானவன் தான். ஐயோ, சில நேரத்தில் வந்து சின்ன வயசுல இருக்கும்போது காரில் கோடு போட்டிருக்கிறேன். எங்கள் ஊர்லேயே கார் வர்றதே ரொம்ப அபூர்வம். அந்த காரில் போய் கோடு போடுவேன். என்னன்னா அவ்வளோ வெறி எரிச்சல். பணக்காரங்களை பார்த்தாலே பிடிக்காது. ஏன்னா நம்ம ரொம்ப வறுமையில் இருக்கிறோம்ல, அதனால பணக்காரன் பார்த்தா கோவம் வந்துடும். என்ன பெரிய மற்றவங்க எல்லாம் திட்டுனாலாம் விட்டுருவேன், ஆனால் யாராவது வசதி உள்ளவங்க திட்டுனாங்கன்னா என்னடா என்ன பிரச்சனை, அவ்வளோ நம்ம வா நம்ம ஒன்றும் இல்லாமல் இருக்கிறோமே அப்படின்ற ஒரு எரிச்சல். அப்புறம் தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணேன், ஐயோ என்னடா இவ்வளோ மோசமாக இருந்திருக்கிற நீ. இல்லை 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 அப்படியெல்லாம் கிடையாது. நீ ஆண்டவர் உங்களை ஆசீர்வச்சிருக்கிறாரு, நீ ப்ராட் மைண்டா இரு, நீ சந்தோஷமா இரு, சந்தோஷப்படு, எல்லாரையும் பிளஸ் பண்ணு, எல்லாரும் நல்லா இருக்கட்டும்னு சொல்லு, அவங்க எல்லாம் நல்லா இருக்கிறத பார்த்து சந்தோஷப்படு. அந்த எண்ணம் எப்போ வந்துச்சோ அன்னையிலேருந்து நானும் பார்க்குறேன், அவங்களுக்கு முன்னாடி கர்த்தரும் என்னை ஆசீர்வதிச்சிட்டே இருக்கிறார். நீ எந்த அளவினால் அளக்கிறாயோ அந்த அளவினால் உனக்கு அளக்கப்படும். நீ யாரை ஆசீர்வதிக்கிறாயோ உங்க வாயிலிருந்து மற்றவங்களை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்க கர்த்தர் சொல்கிறார், அந்த ஆசீர்வாதம் உங்க தலை மேல ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்படியே ஆமேன் சொல்லுங்கள். ஸோ உங்களுக்காக நான் ஜெபம் பண்றேன், எனக்காக நீங்கள் ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்களுக்காக நான் ரொம்ப சந்தோஷம் உங்களுடைய திருச்சபைக்கு வந்தது. ஐயாவுக்கு ரொம்ப thank you thank you. இந்த சேகரத்தினுடைய பாஸ்டர் ஐயா வர முடியல, அவங்களுக்கும் நன்றி. ஆண்டவர் உங்களை நடத்துகிற என்னை இந்த இடத்துல ரொம்ப அன்போடு அழைச்ச ராஜா ஐயா ரொம்ப ஒரு தாழ்மையாக அவங்க அழைச்சாங்க. ஸோ அதனால தான் தட்டவே முடியல. ஸோ நாளைக்கு காலையில் திரும்பவும் கோயம்புத்தூரில் எங்கள் சர்ச்சில் திரும்ப ரெண்டு ஆராதனை, அதுக்காக நாங்கள் பிரயாணம் பண்ணுகிறோம். எங்களுடைய பிரயாணத்தில் கர்த்தர் கூட இருக்கிறதுக்காக ஜெபம் பண்ணிங்க. உங்களை எல்லாருக்காக நான் ஜெபம் பண்ணுறேன். இந்த பாட்டை எல்லாரும் பாடி, ஆண்டவரே நீ நல்லவ, நீ நல்லவ. எல்லாரும் எழும்பி நிற்கலாம். ஆமேன் ஆமேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.